வணக்கம் நேர்களே. கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் ஒரு முறை பயணியர் விடுதியில் தங்கியிருந்தார். அப்பொழுது அவரை மரியாதை நிமித்தமாக அரசியல்வாதிகளும் அரசியல் சாரா நபர்களும் வந்திருந்தனர். ஒவ்வொருவராக வந்து அவருக்கு மாலை அணிவித்து சால்வை போர்த்தி கொண்டிருந்தனர். அந்த வரிசையில் ஒரு ஆசிரியரும் அவருக்கு மரியாதை செலுத்துவதற்காக வந்திருந்தார். அவரை பார்த்தவுடன், என்ன ஐயா, படிக்காதவருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கின்ற நீங்கள் படிக்காதவனுக்கு மாலை போட வந்திருக்கின்றீர்களே என்று கேட்டாராம். இதை கேட்டவுடன் அந்த ஆசிரியருக்கு மிகவும் நெகிழ்ச்சியாக போனதாம். அதே போன்று கர்ம வீரர் அவர்கள் பதவியேற்ற அன்று கோப்புகள் கொண்டு வந்து அவரது மேஜையில் வைக்கப்பட்டதாம். இரண்டு வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது.
ஏன் இரண்டு வரிசையாக கோப்புகள் அடுக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் கேட்க, ஒரு வரிசையில் முக்கியமான கோப்புகளும் இன்னொரு வரிசையில் முக்கியமில்லாத கோப்புகளும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். முதலமைச்சருக்கு வருகின்ற கோப்புகள் முக்கியமானவை என்றும் முக்கியமில்லாதது என்றும் இருக்கின்றதா என்று மிகவும் ஆச்சரியப்பட்டு, எனக்கு வருகின்ற ஒவ்வொரு கோப்பும் முக்கியமானவை என்று அவரிடம் சொல்லி அனுப்பியிருக்கின்றார். என்ன ஒரு அருமையான தலைவர்! மனிதங்களை மதித்த தலைவர் என்றால் இவர்தான். நீங்களே இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு பகிருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி.